Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆயிருக்க ஹாலிவுட் படம். படத்தோட நேம் Karate kid legends. இந்த படத்தில் Jackie Chan, Ben Wang lead roles பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக 1984லேருந்து 2010 வரைக்கும் இந்த கராத்தே கிட் பிரான்சிஸில் இது வரைக்கும் 5 பார்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ ஆறாவதா Karate kid legends இந்த பார்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் இதுக்கு முன்னாடி கராத்தே கிட் பிரான்சிஸ்ல ரிலீஸ் ஆன படங்கள்ல எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். ஹீரோ சைனால இருக்க ஒரு மிடில் ஏஜ் பையன். அவனுக்கு குன்ஃபு ஒரு பேசிக் லெவல் தெரியும், இன்னும் கற்றுக்கணும்னு குன்ஃபு மேலே இன்ட்ரெஸ்டாக இருக்கான். பட் அவனோட அம்மாவுக்கு இவன் குன்ஃபு கற்றுக்கிறது பிடிக்காது. அதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும். ஸோ அவங்க அம்மா தனக்கு யூஎஸ்ல கிடைச்ச ஜாப் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தன்னோட பையனோட சைனாலேருந்து யூஎஸ்க்கு வந்துடுறாங்க. யூஎஸ்ல நியூயார்க் சிட்டியில செட்டில் ஆகுறாங்க. அங்கே போனதும் வீடெல்லாம் செட் பண்ணிட்டு ஹீரோட அம்மா ஜாப் போக ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ ஸ்கூல் போக ஆரம்பிக்கிறாரு. ஷார்ட் டியூரேஷன்ல பக்கத்துல இருக்க ஹீரோயின் கூட ஹீரோ ரொம்ப க்ளோஸ் ஆகிடுறாரு. நெக்ஸ்ட் ஒரு கட்டத்துல ஹீரோயினுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வருது. ஸோ அந்த பிரச்சனைக்காக அந்த ஏரியால நடக்க போற ஒரு ஃபைட் டோர்னமெண்ட்ல ஹீரோ கலந்துக்க முடிவு பண்றாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Karate kid legends. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டா பார்த்துருவோம். இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் என்ன பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருந்துச்சு. படத்துல அங்கங்க மார்ஷியல் ஆர்ட்ஸ் பேசிஸ்ல வர ஆக்ஷன் சீக்வன்சஸும் நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஹீரோ பென் வாங் நல்லாவே பண்ணியிருந்தாரு. ஆக்ஷன் சீக்வன்சஸ்லயும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஹீரோயினோட பெர்ஃபார்மன்ஸ் நீட்டாக இருந்துச்சு. ஹீரோவோட அம்மா, ஹீரோயினோட அப்பான்னு படத்தில் நடிச்சவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஜாக்கி ஜான் செகண்ட் ஹாஃப்ல ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ மாதிரி தான் வந்திருந்தாரு. பட் அவரோட பெர்ஃபார்மன்ஸும் நீட்டாகவே இருந்துச்சு. இவங்க மட்டும் இல்லாமல் படத்தில் நடிச்சவங்க எல்லாரும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரும் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல அந்த ஃபைட் சீக்வன்சஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுதுல, அந்த இடத்துல படத்தோட சுவாரஸ்யம் நல்லா இருந்துச்சு. ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் நல்லாவே இருந்துச்சு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சின்னதாக ஒரு 2 ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கும், அதுவும் நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் படத்தோட ஃப்ளோல அங்கங்க சில காமெடி சீக்வன்சஸ் இருக்கும், அந்த காமெடி சீக்வன்சஸும் நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஹீரோ ஹீரோயின் இவங்களுக்கு இடையில ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு சின்ன ஒரு லவ் ட்ராக் மாதிரி போகும், அதுவும் நீட்டாகவே இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தான் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் மாரி எனக்கு தெரிஞ்சிச்சு ஸ்க்ரீன் பிளேயில்.
நெக்ஸ்ட் இந்த படத்தோட பிரச்சனைனா, இந்த படத்தோட மிகப்பெரிய பிரச்சனை இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன், அப்புறம் நம்ம ஈஸியா யூகிக்கக்கூடிய ஸ்கிரீன் பிளே. ஏன்னா இதுக்கு முன்னாடி கராத்தே கிட் பிரான்சிஸ்ல ரிலீஸ் ஆன படங்கள்ல என்ன ஸ்டோரி அவுட்லைன் அப்புறம் ஸ்கிரீன் பிளே பேட்டர்ன் இருக்குமோ அது அப்படியே டிட்டோவா இந்த படத்துலயும் இருக்கு. இதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா ஒரு ஒரு விஷயமும் எங்க ஸ்டார்ட் ஆகி எங்க முடியுங்கிறது நம்ம படம் பார்த்துட்டு இருக்கப்பே தெரியுது. ஏன் கிட்டத்தட்ட இன்ட்ரோல் ஸ்டார்ட் ஆன பிறகு கிளைமேக்ஸ் இப்படிதான் போய் முடியும் அப்படிங்கிறது வரைக்குமே நம்மளால ஈஸியாகவே யூகிக்க முடிஞ்சிருச்சு. இதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய பிரச்சனை. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட இன்னொரு பிரச்சனை, இந்த படத்தோட நம்மளால எமோஷனலா பெருசா கனெக்ட் ஆக முடியல. 2010 ரிலீஸ் ஆன அந்த கராத்தே கிட் படத்துல பாத்தீங்கன்னா ஜாடன் ஸ்மித் அந்த கேரக்டரோட நம்ம அழகாவே கனெக்ட் ஆயிருப்போம். ஏன்னா அவருக்கு குன்ஃபு எதுவுமே தெரியாது, ஒரு இன்னசென்ஸ் கலந்த ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. கிளைமேக்ஸ்ல அவர் வின் பண்ற விஷயமும் நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இருக்கும். பட் அதுல ஒரு எமோஷனல் கலந்து ஒரு கனெக்டை உருவாக்கியிருக்கும். ஆனா இந்த படத்துல அது டோட்டலா மிஸ்ஸிங். என்னதான் ஹீரோ கிளைமேக்ஸ்ல வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அது பெருசா நமக்கு எமோஷனல் கனெக்டும் உருவாக்கல. அவர் வின் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு சந்தோஷமும் நமக்குள்ள உருவாக்கல. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட team screen play, story outline எதுலையுமே புதுசா யோசிக்கவே இல்லை, அரைச்சமாவே அரைச்சு வச்சிருக்காங்க. இந்த படம் கராத்தே கிட் பிரான்சிஸ்ல ரிலீஸ் ஆன படங்கள்லாம் பார்த்து பிடிச்ச ஆடியன்ஸுக்கு மேபி பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம பார்க்க போற ஜென்ரல் ஆடியன்ஸுக்கும் இந்த படம் ஓரளவு பிடிக்கலாம். பட் இதுல ஏதாவது புதுசா இருக்கும், இந்த படத்துல இதுக்கு முன்னாடி பண்ணாத ஏதாவது புதுமையான விஷயங்களை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாரி எதிர்பார்த்து போற ஆடியன்ஸுக்கு இந்த படம் கண்டிப்பா ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.